Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பாருங்கள், இன்றைக்கி சூப்பராக வந்து நம்ம செம்மையான ஒரு hair dye வந்து ஒரு நொடியில் உங்கள் முடியெல்லாம் கருமையாகிறதுக்கு செம்மையாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நிறைய பேர்த்துக்கு ஆயிலில் வந்து நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா பிசு பிசுப்பாக இருக்குக்கா, அலசுறதுக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதுனால இன்றைக்கி ரெண்டு விதமான hair dye வந்து ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது போட்ட இந்த hair dye வந்து ஒரு மணி நேரம் நீங்கள் தலையில் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிங்கனாவே உங்கள் முடி வந்து செம்மையாக கலராகும். அதுக்கப்புறம் இது வந்து நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் எடுத்து இதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். உடனே உங்கள் நரைமுடி வந்து சூப்பராக கருமையாகும். ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஹேர் டைன்னு கூட சொல்லுவேன் நான். ரொம்பவுமே ஒரு முக்கியமான பொருள்களை வச்சு சூப்பராக இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் தடவுன செகண்டில் உங்கள் முடி எல்லாமே நல்லா கருமையாயிரும். இதோட ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கடுகு எண்ணெயில் வந்து இன்றைக்கி இந்த hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். செம்மையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேங்காய் விட இது ரிசல்ட் வந்து செம்மையாக கொடுக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இந்த ரெண்டு hair dye வந்து நம்ம என்ன பொருள் வச்சு எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான hair dye தாங்க. அதுக்கு வந்து முக்கியமான ஒரு பொருள் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு கற்றாழை வந்து தேவைப்படுது. இந்த மாதிரி வந்து கத்தாழை வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு இதழ் மட்டும் எடுத்திங்கன்னா போதும் நம்மளுக்கு. பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா அலசி எடுத்துருங்க. ஏன்னா இதில் ஒரு மஞ்சள் மாதிரி வரும். அந்த ஜெல்லை வந்து நல்லா கழுவி எடுத்துடணும். மீதியை பாருங்கள், ஒரு இதில் வந்து ஒரு இதழ் ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மீதியை வந்து நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கழுவியாச்சு. இந்த மாதிரி ஒயிட் கலரில் வந்துடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கிற முள்ளை மட்டும் நம்ம சீவிட்டு அந்த உள்ளே இருக்கிற ஜெல்லு மட்டும் தான் நம்மளுக்கு தேவைப்படுது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த முள்ளை வந்து லைட்டாக சீவி எடுத்துருங்க. இந்த மாதிரி வந்து அந்த மேலே இருக்கிற தோலை மட்டும் லைட்டாக எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ஜெல்லை மட்டும் எடுத்துக்கலாம்.
ஒரு கப்பில் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் இருந்தால் போதும் நம்மளுக்கு. நீங்கள் நாலு டீஸ்பூன் அஞ்சு டீஸ்பூன் வந்து ஃப்ரெஷ் ஜெல்லு வந்து இந்த ரெடிமேட் ஜெல் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்தாலே போதும் நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா ஒரு ஒரு இதழ் வந்து எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான ஜெல் வந்து கிடச்சிரும். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா காய வச்ச கருவேப்பிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை வந்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா அலசிக்கோங்க, மண் இல்லாமல் அலசி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்தாச்சு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்தது karunjeeragam. karunjeeragam வந்து அதே ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஒன்றுங்கிறது ரெண்டு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். karunjeeragam நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ரெண்டு ஸ்பூன் வந்து karunjeeragam எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்தாச்சு. அடுத்ததாக ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பட்டை தாங்க. நம்ம இந்த பிரியாணி இதுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, இந்த பட்டை இதுதான். இதை வந்து நீங்கள் கிராம்பு சேர்த்துறீங்க இல்லையா, கிராம்புக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து பட்டை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வாங்கிட்டு நல்லா இந்த இந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது கொஞ்சம் பொடுசாக போட்டுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் அரைப்படும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் உடச்சி இந்த பட்டை வந்து, இது பட்டை இல்லை அப்படின்னா இது பொடியாக கூட உங்களுக்கு கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். இதை பவுடராக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா ஒரு பட்டை அளவுக்கு இந்த மாதிரி ஒடிச்சு சேர்த்துக்கோங்க, நல்லா பொடியாகிற மாதிரி. அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் வந்து கடுகுங்க. கடுகுல நான் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து ஒன்று ரெண்டு சேர்ந்துருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, உளுந்து வந்து ரொம்ப நல்லது தான். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துருக்கேன். இதையும் இது கூடவே நீங்கள் போட்டுருக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்சிங் பண்ணி எந்த அளவுக்கு உங்களால் பொடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா பொடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து பொடி பண்ணிக்கணும். கண்டிப்பாக மிக்சி ஜாரில் வந்து தண்ணி இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா இந்த மாதிரி பொடி ஆயிடுச்சு. இப்போது இரும்பு வடைச்சிட்டு இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஆகாத பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் வந்து நீங்கள் இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த பட்டை இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பொடியாயிருச்சு.
இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடியாயிடணும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு இதை நல்லா வந்து வறுத்து எடுக்க போகிறோங்க. எல்லா இன்க்ரீடியன்ஸும் மொத்தமாக சேர்ந்து நம்ம அப்படியே ஒரு பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு இந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நார்மலான பாத்திரமாக இருந்தால் சீக்கிரம் வறுபட்டுரும் நம்மளுக்கு. இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் இரும்பு கடாயில் வச்சுக்கலாம். மீடியமாகவே வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தீங்க அப்படின்னா நல்லா கரு கருன்னு வறுபட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறப்போ நல்ல பவுட்ரு வந்து நைஸாக நம்மளுக்கு கிடைக்கும். சீக்கிரமாக வேலையும் நம்மளுக்கு மிச்சமாகும். நீங்கள் எவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் வந்து அதிகமாக சேர்த்துறீங்களோ எல்லாமே வந்து பொருட்களும் அதிகமாக சேர்த்தி இதை பவுடராக நீங்கள் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். டக்குன்னு நம்ம எங்காவது கிளம்புறோம் அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு டைம் வந்து அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சு அப்படின்னா ஒரு மணி நேரம் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சீவக்காய் ஷாம்பு எதுவுமே போடக்கூடாது. போடாமல் வந்து நீங்கள் குளிச்சுட்டு வரப்போ நல்ல கலர் நீடிக்கும். ரொம்ப சூப்பராகவே இது ரிசல்ட்டும் கொடுக்கும். நல்லா பாருங்கள், புகை வர அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக சிம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து ஆரம்பத்துலேயே அதிகமாக வச்சுட்டிங்கன்னா புகை பயங்கரமாக வந்துடும். நான் இப்போ சிம்மில் வச்சு இந்த மாதிரி வறுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து சூடாகி நல்லா வறுபட்டுரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வந்து வறுபட்டு வரணும். ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி உடச்சி நம்ம எல்லாமே ஃபஸ்ட்டே வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி போட்டுட்டோம். நீங்கள் அது இல்லாமல் அப்படியே நீங்கள் கடாயில் போடுறப்போ எல்லாம் வெடிக்கிறக்கு ஆரம்பிச்சிருங்க. அதனால தான் நீங்கள் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து போட்டுட்டிங்கன்னா நல்லா வறுபட்டுரும். அந்த வெடிக்கிற சவுண்டும் வந்து நம்மளுக்கு வராது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா வெது வெதுன்னு ஆறிடும். ரொம்ப சூடாக ஆற விட வேண்டாங்க. கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கிறப்போ நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா வந்து பவுடராக வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இதை கொஞ்சம் நேரம் அப்படியே ஆற விட்டுடலாம். அதே மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு இப்போ நம்ம அதை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து பவுட்ரு பண்ணிடுங்க. சின்ன ஜாரில் போட்டு பண்ணிங்கன்னா நல்லா நைஸ் பவுட்ரு ஆயிடும்.
நல்லா சூப்பராக வந்து பவுட்ரு ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா செமையாக வந்து பவுட்ரு ஆயிடுச்சு. இது சலிக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்க. நல்லா நைஸ் பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போ இது கொஞ்சம் சூடாக இருக்குது, நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கடுகு கருஞ்சீரகம் நல்லா ஆயில் பசை இருக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. அதனால் இது வந்து நல்லா வந்து முடியல செமையாக வந்து பிடிச்சிக்கும். பாருங்கள், மிக்சி ஜார்லேயே எந்த அளவுக்கு வந்து கடுசாக பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா அது ஆயில் பசை இருக்கிறதுனால நார்மலாகவே வந்து நல்லா கையில் வந்து பிடிச்சிக்கும். இது நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப நல்லா வந்து பார்த்திங்கன்னா கலர் மாற்றி கொடுக்கும். வெறும் கருஞ்சீரகமாக நீங்கள் பயன்படுத்தாமல் இந்த மாதிரி பொருள்களை சேர்த்து பயன்படுத்துகிறப்ப நல்ல கலர் வந்து நீடிக்கும் நம்மளுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பவுட்ரு ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா கருவேப்பிலையோட நல்லா ஒரு கப் அளவுக்கு நமக்கு சூப்பராக பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு கால் லிட்ரு தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் கலந்து வச்சுட்டு எண்ணெயை கூட நீங்கள் டெய்லி வந்து பயன்படுத்தலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. தேங்காய் எண்ணெயில் நல்லா ஊற வச்சு ஊற ஊற நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் தொடர்ந்து நீங்கள் வந்து எண்ணெயை மட்டும் தீர தீர ஊற்றி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்ல முடி வந்து கரு கருன்னு வளரும். முடி வந்து நல்லா அடர்த்தியாக நீளமாக இருக்கும். உங்களுக்கு வந்து நரை முடியே வராது. தேங்காய் எண்ணெயில் இப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்து கால் லிட்ரு ஆயிலை வந்து கலந்து வச்சுட்டு தேய்ங்க. ரொம்பவுமே சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது இன்ஸ்டண்ட்டாக எப்படி பயன்படுத்தலாம், ரெகுலராக நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதே மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. இது எடுத்துகிட்டு இதே மிக்சி ஜாரில் எதுவுமே கழுவ வேண்டாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த கற்றாழை ஜெல்லி, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஜெல்லை வந்து நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ஜெல்லை வந்து நம்ம அரைச்சாச்சு. இந்த ஜெல்லை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு அந்த ஜெல் எடுத்தாச்சு. நம்ம அந்த கருஞ்சீரகம் அரைச்சிட்டு அப்படியே போட்டதுனால கருப்பாக இருக்குது. நீங்கள் ஒயிட் ஜெல்லாக தான் நல்லா சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரெண்டு விதமாக உங்களுக்கு பயன்படுத்தி காமிக்க போகிறேன் இன்றைக்கி. நிறைய பேருக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் அப்ளை பண்ணி நம்ம போட்டோம் அப்படின்னா வந்து அலச முடியலக்கா, ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது, ஷாம்பு போட்டால் போயிடுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா. ஷாம்பு போட்டால் போகத்தாங்க செய்யும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஷாம்பு எதுவுமே போடாமல் நல்லா வந்து கலர் நிற்கணும் அப்படின்னா இப்போ ரெண்டு மெத்தடாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கற்றாழையை வந்து நீங்கள் இந்த கற்றாழை ஜெல்லோட ஒரு டீஸ்பூன் வந்து இந்த ஜெல்லோட நீங்கள் இது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் ஜெல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இது நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும் உங்களுக்கு, செம்மையாக உங்களுக்கு கலரும் நல்லா நீடிக்கும். இதை நீங்கள் எப்படியே வந்து கலந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்ப நார்மலாக கழுவுனீங்க அப்படின்னா நல்லா அலசுனீங்கன்னா அப்படின்னா போயிடும். வந்து உங்களுக்கு ஆயில் மாதிரி வந்து ஷாம்பு சீவக்காய் அதெல்லாம் போட வேண்டியதில்லை. இந்த மாதிரி வந்து ஜெல்லு நிறைய எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட கலந்துட்டு முடியில் நீங்கள் அப்ளை பண்ணி நல்லா ஒரு ஒரு மணி நேரம் வந்து அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முடியை வாஷ் பண்ணிக்கலாம். இது மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து இதை வந்து நீங்கள் பண்ணிட்டு வரப்போ உங்கள் முடி வந்து ரொம்ப சூப்பராக வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ஃப்ரெஷ்ஷாக கத்தாழை ஜெல் எடுத்து இந்த மாதிரி வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து உங்களுக்கு அலசருக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரு ட்ரிப்பு. இதை அப்படியே நீங்கள் ரெடி பண்ணி போட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு பக்கம் டக்குன்னு நீங்கள் கிளம்புறீங்க, அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறது, ஈஸியாக வந்து நம்ம ஒரு ப அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் வந்து இதில் ஒரு பவுட்ரு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தேங்காய் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் நரைமுடி வந்து சீக்கிரமாக ரெடி ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடுகு எண்ணெய், இது கடுகு எண்ணெய் வந்து எல்லா மளிகை கடையிலையும் நாட்டு மருந்து கடையிலையும் நம்மளுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி இதில் நம்ம கடுகு சேர்த்துருக்கறனால இந்த எண்ணெயும் கூட சேர்த்துறப்போ நல்லா உங்களுக்கு வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இந்த கடுகு எண்ணெயை வந்து பயன்படுத்துங்க. இதை பயன்படுத்தி நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து கூட நீங்கள் குளிச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து போயிட்டு வர வரைக்கும் ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்னா இதை ஒரு ஒரு மணி நேரம் தலையில் ஊற வச்சுட்டு நார்மலாக சீயக்காய் தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெயை விட இது வந்து நல்லா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆயிலு. நல்லா உங்கள் முடியை வந்து செம்மையாக நரைமுடியை கருப்பாக்கி கொடுக்கும். ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாமே நல்லா கரு கருன்னு கறிக்கட்டு கலரில் ரொம்ப சூப்பராகவே மாறிடுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து இதை நம்ம ரெண்டு விதமாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதில் எந்த விதம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் வேணுன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், கடுகு எண்ணெய் வேணுன்னா கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். எங்களுக்கு எண்ணெயே வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி கற்றாழை ஜெல்லை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், எடுத்தீங்கன்னா இந்த கடுகு எண்ணெய் வந்து உங்களுக்கு அப்படியே அந்த இதில் படுறப்போ நல்லா உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். சும்மா தொட்டிங்கனாவே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி கற்றாழை ஜெல்லும் அப்படி தான். நீங்கள் இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்துகிட்டு இதை நல்லா தலையில் ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா கலர் வந்து நீடிக்கிறது மட்டும் இல்லாமல் தலை முடி வந்து நல்லா குளிர்ச்சியாக்கி செம்மையாக உங்களுக்கு க்ரோத் ஆக்கி கொடுக்கும் இந்த கற்றாழை. இந்த ரெண்டு விதமுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எந்த விதம் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நல்லா ரிசல்ட் கொடுக்கும். hair dye வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் பின் பண்ணுறேன், பாருங்கள். கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எப்படி அப்ளை பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க.
முடி வந்து ஆயில் இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே பாருங்கள், இந்த கையில் இருக்கிற நான் அப்படியே அப்ளை பண்ணிடுறேன். முடியில் மட்டும் பண்ணிங்கனாவே போதும், நல்லா பிடிச்சிக்கும். முடியில் பிடிக்குமா பிடிக்குமான்னு கேட்குறீங்க, அதனால தான் உங்களுக்கு கையில் இருக்கிறத அப்படியே வந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், பிடிச்சிச்சு பார்த்தீங்களா? நீங்கள் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ப்ரஷ் எடுத்துட்டிங்கன்னா அப்படின்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. கருஞ்சீரகத்தை கருவேப்பிலையை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா கலரும் நிற்கும். ஈஸியாக உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு என்னை கேட்டால் நீங்கள் ஷாம்பு நிறையா பேர் யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறதுனால தான் உங்களுக்கு நான் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து சீயக்காய் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா சீயக்காய் தூள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே ரிசல்ட் ரொம்ப நாளைக்கு வந்து நிற்கும் கலர். நான் இந்த இடத்துல ஃபுல்லாக அப்படி இருக்கிறதுனால நான் அப்ளை பண்ணிவிட்டு தலை ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், உச்சந்தலையில் இருந்துச்சு, நான் அதனால் அந்த நேரம் அப்ளை பண்ணுறேன். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாக பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். முடியல முடியல பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதனால தான் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ இதை ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை முடி இருக்கிற பக்கமெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த முன்னாடி எல்லாத்துக்குமே இந்த நெத்திக்கு முன்னாடி வந்து அதிகமாக இருக்கும், காதோரம் அந்த மாதிரியெல்லாம். அப்போ இந்த வந்து இப்படி டச் பண்ணி விட்டுருங்க. இந்த பவுட்ரு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரீயாக இருக்கிறப்ப. அப்போ டக்குன்னு எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் அந்த வெள்ளை முடி இருக்கிற பக்கம் எல்லா பக்கமுமே ஃபுல்லாக டச் பண்ணிவிட்டு முன்னாடி எண்டில் எல்லா பக்கமுமே போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஹேர் நல்லா லாங்காக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் வந்து ஷாம்பு எடுத்துருக்கீங்க இல்லையா, ரெண்டு டீஸ்பூன் பவுட்ரு எடுத்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து ஷாம்பு எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா மிக்சிங் ஆகி போடுறப்போ உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னு வைங்க, அந்த ஷாம்போட மொறுமொறுப்பு வந்து அப்படியே அழுக்கு போகும். அந்த மாதிரி வந்து இருக்கிறப்போ நீங்கள் வந்து மறுபடியும் எக்ஸ்ட்ராலாம் நீங்கள் ஷாம்பு போடணும் அப்படின்னு அவசியம்லாம் இல்லை. அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. எதுவும் முகத்தில் படாமல் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கரமிச்சு நீங்கள் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் மடி முடி வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.